டாப் ஸ்டார் பிரசாந்த் அவர் அந்தகன் ஒரு படம் நடித்து கிட்டத்தட்ட ஒரு இருபது முப்பது வருஷமாக அது வந்து ரிலீஸ் ஆகாமல் இருக்குது.
ஆமா. ஓகே.
இப்போ வந்து அது வந்து ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கிற சூழலில் அதுக்காக ஒரு ப்ரொமோஷனல் ஷோ ஒரு தனியார் யூடியூப் சேனல் நடத்திருக்காரு.
ஆமா.
அந்த டாப் ஸ்டார் பிரசாந்த் டாப்பில் ஹெல்மெட்டே இல்லாமல் வண்டி ஓட்டியிருக்கிறாரு.
அதையும் வந்து அந்த வண்டி ஓட்டிக்கிட்டே பேசிக்கிட்டு போறாரு.
பேசியிருப்பாரு. பின்னால் அந்த பில்லியனில் உட்காந்துருக்கூடிய அந்த ஆங்கர் அவங்களுமே ஹெல்மெட் போடல அப்படிங்கிறதுனால அதை வந்து பயங்கரமாக கெத்தாக போட்டாங்க.
ஆமா.
அந்த பேட்டியெல்லாம் போட்டாங்க. சோசியல் மீடியாவில் ஒரே கேள்வி, எப்படி வந்து இவர் வந்து ஹெல்மெட் போடாமல் ஓட்டினாரு, இதை எப்படி போக்குவரத்து துறை போலீஸ் வந்து கண்டிக்கலையா?
ஆமா. இது போக்குவரத்து விதிமீறல் தான் இது வந்து.
ஆமாம், அதனால் வந்து என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, சும்மா அவர் பாட்டுக்கு போனாலும் போயிருப்பா, அப்படி இது சோசியல் மீடியாவில் வைரல் ஆகுமே, போக்குவரத்து துறை போலீசார் ரெண்டாயிரம் ரூபாய் அபராதம் விதித்திருக்கிறார்கள். ஆனால் ஒரு வகையில் அவருக்கு அந்தகனுக்கு ஒரு நெகட்டிவ் பப்ளிசிட்டி தான் வச்சுக்கலாம். வந்து இந்த படத்து ப்ரொமோஷன் தான், ஓ என்ன பட ப்ரொமோஷன் கேட்பாங்க இல்லையா?
நிச்சயமா.
இது ஒரு பக்கம் அப்படின்னா, நடிகர் விஷால் இருக்கார் இல்லையா, விஷால் வந்து என்ன பண்ணியிருக்கிறார், அப்படி அவர் மேலே ஒரு கேஸு, எனக்கு லைக்கா ஒரு கேஸ் போட்டிருக்கிறாங்க.
ஆமா. ஆமா.
அந்த கேஸு தொடர்பாக நீதிமன்றத்துக்கு போயிருக்காரு.
சொல்லுங்க.
போய் நீதிபதி ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. வந்து இவர் என்ன இருக்காரு, பஸ் இது எப்படின்னா அப்படின்னு இருக்காரு.
அதாவது பழக்க தோஷத்துல சொல்லுங்க பாஸ், வாங்க பாஸ் அப்படின்னு அப்படின்னு.
ம் வாங்க பாஸ் வேலையை பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. நீதிபதி கடுப்பை அந்த மாதிரியான வார்த்தைகளை இங்கே பயன்படுத்தக்கூடாது, நீதிமன்றத்தில் வந்து கண்ணியமான வார்த்தைகள் பயன்படுத்தணும்.
ஆக்சுவலாக நீதிமன்றத்தில் வந்து மயிலாடு அப்படின்னு தான் ஆரம்பிப்பாங்க.
ம்
அதனால அதுவே வந்து வணக்கம் அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கிற சில தமிழ் வழக்கறிஞர் இருக்காங்க. அந்த கட்ட அந்த அளவில் மரியாதையாக இருந்தால் கூட ஒரு சிறப்பாக இருந்திருக்கும். இவர் இன்னும் வந்து தரலாக்குள்ள தோள் மேலே கை
போயிருக்காரு. அப்படியே விட்டு வச்சுக்கோங்க, என்ன மச்சான் எப்படி போகுது கேஸ் அப்படின்னு கேட்டாங்கன்னு வச்சுக்கோங்க நீதிபதியா, அது இன்னுமே பிரச்சனையாகும்.
நல்லா இருக்கு. ஆமாம்
அதனால வந்து நடிகர்களுக்கு வந்து கட்டத்துறைகளுக்கு கட்டம் சரியில்லாத சூழலில் வந்து சரி சோகுல இன்னும் நிறைய விஷயங்கள் பேச வேண்டி இருக்குது.
சரி. ஆமாம்.
இது முச்சந்தி ஷோ, நான் உங்கள் சுகுணா திவாகர்.
நான் இறை மகேந்திரன்.
உன் கடவுளை விட, உன் சாஸ்திரத்தை விட, உன் முன்னோரை விட, உன் வெங்காயம் விட, விட உன் அறிவு பெருசு. அதை சிந்தி.
பதினோரு மணி ஜெயக்குமார், பதினோரு மணி ஆனாலே ப்ரெஸ் மீட் மைக்கு முன்னாலே பேச ஆரம்பிச்சிடும்.
கண்டிப்பாக.
அப்படி வந்து மைக்கு மோகனுக்கு அப்புறம் அதிகமாக மைக்கை பயன்படுத்திய பெருமையுமே ஜெயக்குமாருக்கு உண்டு.
ஆமாம். மைக்கு சார் இருக்கு.
அவர் வந்து பல அரிய கருத்துக்களை எல்லாம் சொல்லுவார். நேற்று அப்படியான ஒரு அற்புதமான அரிய கருத்தை சொல்லியிருக்காரு. என்னன்னா, எங்களுக்கு அரசியல் கிளைமேட் ஜிலு ஜிலுன்னு சூப்பராக இருக்கிறது, அதனால வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை பொறுத்தவரை திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் எல்லாம் அதிமுக கூட்டணிக்கு வந்துவிடும் அப்படின்னு இருக்காரு.
அவர் ஏற்கனவே இருக்கிற டீம் வந்து பத்து தோல்வி பழனிசாமிட்டு தான் இருக்கார்.
ஆமாம்,
இப்போ வந்து எப்படி அவருக்கு மட்டும் ஜிலி ஜிலுன்னு இருக்கும் அப்படிங்கிறது கேள்வி இருக்குது.
ஆக மொத்தம் என்னன்னா, இப்போ இருக்கிற கூட்டணி வழங்காத ஒரு கூட்டணி அப்படிங்கிறத அவரே ஒத்துக்கிறார்.
உண்மைதான்.
ஏற்கனவே பிஜேபி கூட்டணியில் இருந்துட்டு அதுக்கப்புறம் வெளியில வந்துட்டு பிஜேபி கூட்டணி மீது குற்றம் சுமத்தினார்கள். அதுக்கப்புறம் நாடாளுமன்ற தேர்தலில் கூட்டணி வைக்கிறோம், இப்போ வைக்கிறோம் பிள்ளைகளா வாங்க அப்படின்னா ராமதாஸ் அங்கிட்டு போயிட்டார்.
ஆமாம்.
இருந்த ஒரே ஆள் வந்து தேமுதிக மட்டும்தான். இப்போ அதுவும் போதாது அப்படிங்கிற சூழலில் திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு வளைவரிக்கக்கூடிய ஒரு செயல்பாட்டில் இருக்கிறாங்க. திமுக கூட்டணி கட்சிகளுக்கு என்ன முரண்பாடு இப்போ இருக்குது? ஒரு முரண்பாடுமே கிடையாது.
இன்னொன்று, திமுக கூட்டணி இருக்கிற கட்சிகள் எல்லாருமே கொள்கை சார்ந்து இயங்கக்கூடியவர்களாக வந்து இணைக்கிறாங்கிற விஷயம் தேர்தல் ஆதாயத்துக்கு மட்டும் கிடையாது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியாகட்டும் சரி, அல்லது சிபிஎம் சிபிஐ கட்சியாகட்டும் சரி, இந்த இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்த இந்து தேசிய அபாய, அதாவது இந்து மதவெறி அபாயத்தை, இந்த பாசிச அபாயத்தை வீழ்த்தணும், குறிப்பாக வந்து டார்கெட் பண்ணி பேசுறது இருக்குல்ல, ஆர்எஸ்எஸ் அபாயத்தை வீழ்த்தணும்னு டார்கெட் பண்ணி பேசுறது இருக்குல்ல, இந்த அடிப்படையிலிருந்து திமுக கரத்தை வலுப்படுத்தணும் அப்படிங்கிற இடத்துல இவங்க எல்லாம் ஒரு கொள்கை சார்ந்த கூட்டணி தான் இருக்காங்க. அப்படி அதிமுக ஒரு நிலைப்பாடு எடுக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து நீண்ட காலமாகவே இருந்துகிட்டு இருக்கு. அவங்க அது வரையும் எடுத்ததும் கிடையாது. இப்போ இருக்கிற சூழலில் அவங்க எடுக்க போகிறது தெரியாது.
அவங்களுக்கு தெரியாதுங்க, தெரிஞ்சாதான் எங்களுக்கு ஆரியமும் தெரியாது, திராவிடமும் தெரியாது, இந்துத்துவமும் தெரியாது.
அதனால ஆர்எஸ் தெரியாது அப்படிங்கிறது இருக்குது.
ம்
இப்போ அதனால வந்து இந்த கூட்டணி கட்சிகள் அப்படி கலகலத்து போகிறதுக்கான வாய்ப்புங்கிறது தெரிஞ்சு நூறு சதவீதத்துக்கு குறைவு.
இல்லை, அதான் அவங்க ஆசைப்படுறாங்க. என்னன்னா இப்போ கார்த்தி சிதம்பரம் அங்கங்கே சின்ன சின்ன சலசலப்புகள் வருது.
ஆமாம் ஆமாம்
அவர் பேட்டி கொடுக்குறாரு, அவர் ஆட்சியில் பங்கு வேண்டும் காங்கிரஸ் கட்சின்னு கேட்டுக்கிறாரு. முதல்ல பங்கு கொடுக்குறவங்களுக்கெல்லாம் சீட்டு கொடுத்ததே பெரிய விஷயம் அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா கார்த்தி சிதம்பரத்துக்கு சீட்டு கொடுக்கக்கூடாதுன்னு காங்கிரஸ்காரங்களே சொன்னாங்கிறத பார்த்துருக்கோம்.
ஆமாம் ஈவி கே எஸ் இளங்கோவன் வந்து இந்த விஷயத்தில் வந்து உட்கட்சிக்குள்ளே கடுமையாக விமர்சனம் பண்ணிட்டு இருக்காரு.
கடுமையான ஒரு எதிர்வினையை வந்து செலுத்தி இருக்கிறார். கார்த்தி சிதம்பரத்தை பொறுத்த வரைக்கும் அவர் திமுக விமர்சிக்கிறார் இல்லைங்கிறலாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், அவருக்கு இவர் ராகுல் காந்தி எம்பி பதவி பறிக்கப்பட்டப்பே வந்து நெட்ஃபிளிக்ஸ் பாஸ்வேர்டு இருக்கா அப்படின்னு அசால்ட்டாக கேட்டவர் அவர்.
கேட்டா கேட்டார். ஆக்சுவலாக இந்த கா tamil nadu காங்கிரஸை பொறுத்தளவுக்கு பல அதாவது முரண்பாடான பேச்சுக்கள் இருந்தாலுமே தேசிய தலைமை தான் அதில் முடிவெடுக்கிற முடிவு முடிவெடுக்க வேண்டியது
டெல்லி தலைமை தான் அதை பொறுத்த வரைக்கும் முடிவு பண்ணும். டெல்லி தலைமையை பொறுத்த வரைக்கும் டெல்லி தலைமைக்கும் திமுக தலைமைக்கும் இடையில ஒரு நெருக்கமான உறவு இருக்கிறது.
இருக்கு.
கடந்த காலங்களில் கூட பார்த்தோம்னா கொள்கை ரீதியான பல முரண்பாடுகள் இருக்கலாம். ஒரு உதாரணத்துக்கு பார்த்தோம்னா முந்நூற்றம்பத்தாறு பிரிவு அப்படிங்கிற திமுக எதிர்க்கும்.
ம்
ஆனால் முந்நூற்றம்பத்தாறு பிரிவை வந்து பயன்படுத்தி ஆட்சிகளை கலைப்பது காங்கிரஸாக நோக்கமாக வேலையாக இருக்கும்.
இருக்கலாம்.
ஆனால் இப்போ பார்த்தோம்னா வந்து இப்போ இடஒதுக்கீடாக இருக்கட்டும், அல்லது இந்தி திணிப்பு எதிர்ப்பாக இருக்கட்டும், மாநிலங்களுக்கான உரிமைகளாக இருக்கட்டும், நீட்டு விஷயமாக இருக்கட்டும், இது பல பல்வேறு விஷயங்களை வந்து இன்னைக்கு காங்கிரஸ் திமுகவுடைய குரலில் பேசுகிறது,
நீட்டு விஷயமே கூட ஒத்த குரலில் இருக்காங்க. திமுகவோட குரல் காங்கிரஸ் பேசுது அப்படிங்கிற இடத்துக்கு நகருது இருக்கு.
நகர்ந்திருக்கிறார்கள். அப்படிங்கிறப்ப காங்கிரஸுக்கும் திமுகவுக்கும் இடையில எந்த முரண்பாடும் கிடையாது. விடுதலை சிறுத்தைகளை பார்த்தோம்னா இன்னும் சொல்லப்போனா விடுதலை சிறுத்தை எதிர்ப்பாளர்கள், திருமாவளவனுடைய எதிர்ப்பாளர்கள் எல்லாமே அவங்க கடுமையாக குற்றம் சாட்டுறாங்க. அவங்க வந்து திமுகவுடைய குரலை இவங்க பேசிக்கிட்டு இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு.
ஆமாம்,
அப்படி இருக்கிறப்ப அந்த விடுதலை சிறுத்தைகளும் திமுகவுக்கும் எந்த முரண்பாடும் இல்லை. இடதுசாரிகள் கம்யூனிஸ்ட் கட்சிகளுமே கூட திமுக கூட்டணியில் தான் இருக்கு. இன்னும் சொல்லப்போனால் தா இந்தியாவில் வந்து சிபிஎம்க்கு நாலு எம்பி தான், அதில் ரெண்டு எம்பி திமுக கூட்டணியில் கிடைச்ச எம்பி, சிபிஐக்கு மொத்தமே ரெண்டு எம்பி தான், அந்த ரெண்டு எம்பியுமே திமுக கூட்டணியில் கிடைச்ச எம்பி.
தமிழ்நாட்டிலேருந்து அது இங்கே உள்ளவங்க
அப்படிங்கிறனால திமுக கூட்டணியில் இப்போதைக்கு எந்த முரண்பாடும் இல்லை. ஆனால் ஜெயக்குமார் அப்படி ஆசைப்படுறா, அப்படி எங்கள் கூட்டணி வழங்காமல் போச்சு இல்லை, அப்போ அவங்க கூட்டணி மட்டும் இப்படி வழங்கிட்டு இருக்குது அப்படிங்கிற ஒரு அரிய ஒரு உன்னத நோக்கத்தோட அவர் வலை வீசுகிறார்.
சொல்றாரு.
ஆனால் அதற்கான வாய்ப்புகள் கண்ணு கட்டின தூரம் இல்லை, கடல்லையே இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது.
ரொம்ப குறைவு கிடையாது. ஆனால் என்னன்னா அவங்க ஏற்கனவே அவங்க அவங்க கூட்டணி கட்சியை விட்டுறதும் கிடையாது. அதிமுகவிலே பல பிரிவுகள் இருக்குல்ல, அதை கூட்டு சேர்ப்பாங்களான்னு பார்ப்போங்கிறது தான் கேள்வியாக இருக்குது.
பல கட்சிகள் இல்லைங்க, ஒரு மூணு பேர் இருக்காங்க வெளியில். sasikala டிடி டிடி தானே ஒரு கட்சி வச்சிருக்கா, அப்படி ஓபிஎஸ் தனியாக இருக்குது, அப்படி ஒரு ஒரு பலாப்பழம் தான் அவரோட இருக்குது. அந்த பார்த்தா sasikala தனியாக இருக்கிறாங்க.
ஆமாம்,
அவங்கள வந்து சேர்ப்பதா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு இது இருக்குது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி நோ, ஆமாம், நோ என்ட்ரி போர்டரே எப்பயுமே நின்றுட்டு இருக்காருங்கிறத பார்க்குறோம்.
கதவை அடைச்சிட்டோம் அப்படின்ட்டாரு. ஆமாம். ஸோ அதனால் எங்கள் இந்த அதிமுக அந்த அவங்க உள்கட்சி குழப்பமே அவ்வளோ ஆயிரத்தெட்டு பிரச்சனை இருக்கும் பொழுது தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் இவர் வேற ஒரு இந்த என்ன இலவு காத்த இலவம் பழத்துக்கு ஆசைப்பட வேண்டாம் அப்படிங்கிறது சொல்லுவாங்கல்ல.
இலவு காத்த கிளி அப்படிங்கிற மாதிரியான நின்றுட்டு இருக்கிறார் வந்து.
நாம் எப்போ அந்த பழம் பழுக்குங்கிறது ஆசைப்பட வேண்டாம் அப்படிங்கிறது தான். முச்சந்தி ஷோவில் நம்ம வந்து தொடர்ந்து இந்த கேரளாவுடைய இந்த துயர சம்பவம் குறித்து பேசிக்கிட்டு இருக்கோம். பொதுவாகவே இந்த பேரிடர் காலத்தில் மக்கள்கிட்டேருந்து உருவாகிற மனிதம் இருக்குல்ல, அது வந்து விதவிதமாக இருக்கும் அப்படிங்கிறது நம்ம பார்க்குறோம். அந்த வகையில் வந்து கேரளாவில் எல்லாரும் பாராட்டத்தக்க வகையில் ஒரு மனிதத்தன்மையான ஒரு செயல் என்னன்னா, ஒரு பெண், இடுக்கி மாவட்டத்தை சேர்ந்த ஒரு பெண் வந்து கை குழந்தை வச்சுருக்கிறாங்க. நாலு மாத கை குழந்தை, நாலு வயசில் ஒரு குழந்தை வச்சுருக்காங்க. இந்த சூழலில் தாயை இழந்த குழந்தைகள் வந்து பராமரிக்கிறது, அவங்களுக்கு தாய்ப்பால் ஊட்டுறதுக்கு நான் வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க முன் வந்து இப்போ வயநாட்டுக்கு அவங்க போயிருக்கிறாங்க. உண்மையிலே அது வந்து பாராட்டத்தக்க செயல்.
நிச்சயமாக.
சமூக வலைதளங்கள் நம்ம கேரளாவில் மிகப்பெரிய வரவேற்பை பெற்று கொண்டாடிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது தான்.
கண்டிப்பாக. பொதுவாக இந்த மாதிரியான நெருக்கடி காலகட்டங்களில் தான் மனிதம் துளிர்க்கும் அப்படிங்கிறத பார்த்துருக்கோம்.
அதில் முக்கியமாக அவங்க வந்து ஒரு இஸ்லாமிய சமூகத்தை சேர்ந்த பெண்.
இஸ்லாமிய சமூகத்தை சேர்ந்தவர்கள். ஏன்னா நான் சில சில பேர் இருப்பாங்க வந்து இவர் எப்படி அப்படி, அது அது லவ் ஜிகாத் மாதிரி தாய்ப்பால் ஜிகாத்னு சொல்லிட போகிறாங்க. வந்து தாய்ப்பால் கொடுத்து இந்து குழந்தைகள்லாம் கன்வெர்ட் பண்ண போகிறாங்க.
ஆனால் உண்மையிலே அது கேரளாவில் இந்த சோகத்துக்கு இடையிலையும்
ஏன்னா கேரளாவில்னு சொல்கிறப்ப தான் இந்த கேரளா ஸ்டோரியெல்லாம் ஞாபகத்துக்கு வருது.
ஆமாம்
அங்கே தான் இஸ்லாமியர்கள் வந்து லவ் ஜிகாத் பண்ணி இந்துக்களை ம இது மதமாற்றி விடுறார்கள்னு சொல்லிட்டு இருக்கிற நேரத்தில் தான் ஒரு மனிதாபிமானத்தின் அடிப்படையில் ஒரு தாய்ப்பால் கொடுக்கிறார்கள் அப்படிங்கிறது பாராட்டத்தக்கது.
ஆமாம்
இங்கேயுமே கூட பார்த்தோம்னா இங்கே பெருவெள்ளம் வந்தப்போ மழை வெள்ளம் வந்தப்பெல்லாம் நிறைய இஸ்லாமியர்கள் வந்து மதம் ஜாதியெல்லாம் பார்க்காம உதவியதையும் நம்ம பார்த்திருக்கிறோம்.
பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
ஆனாலும் வந்து அதிலேயுமே கூட மதச்சாயம் பூசுவது அப்படிங்கிற விஷயமே மதவாதிகள் செய்தார்கள். அவர்களுக்கு மனிதாபிமானத்துக்கு அவங்களுக்கு சுத்தமாக சம்மந்தமே இல்லை அப்படிங்கிற சூழல் தான் அது.
சம்மந்தமாக கிடையாது.
மனிதாபிமானம்னு பேசுகிறப்ப நம்ம இந்த தமிழ் மீனவர்கள் அவர்களை பற்றியுமே பேசி ஆகணும்.
ஆமாம்,
நம்ம நேற்று பேசினோம். அந்த சிங்கள கடற்படையினுடைய அந்த கப்பல் மோதி அந்த படகு கவிழ்ந்து மலைச்சாமி என்கிற மீனவர் இறந்து விட்டார். அவருக்கு நம்முடைய இரங்கல்களை தெரிவித்துக் கொள்வோம்.
தெரிவித்துக்கணும்.
இன்னுமே மூணு மீனவர்கள் வந்து தேடிக்கொண்டு இருக்கிறார்கள்.
ஆக்சுவலாக என்னென்னா, அந்த சம்பவமே திட்டமிட்டு நடந்த மாதிரி தான் இருக்குது. இந்த வர்ற தகவல்கள் என்னென்னா, நள்ளிரவில் மீன் பிடிச்சிட்டு இருக்கும் பொழுது அவங்க வந்து தெரிந்தே வந்து விசைப்படகுல மோதி இருக்கிறாங்க அப்படின்னு தான் நம்ம தகவல்கள் சொல்கிறாங்க, மீனவர்கள் சொல்கிறாங்க, மீட்கப்பட்ட மீனவர்கள்.
வேணும்னே வந்து மோதி இருக்காங்க
ஸோ இலங்கை கடற்படை இதை தொடர்ச்சியாக வந்து இந்த செயலை செஞ்சிட்டு இருக்காங்க. என்ன பிரச்சனைனா, அந்த சர்வதேச கடல் எல்லையை மற்ற நாடுகளில் இருக்கிற மாதிரி நம்ம தமிழ்நாட்டுக்கும் இலங்கைக்குமா இருக்கிற கடல் எல்லை வந்து ரொம்ப சிக்கல் நிறைந்ததாக இருக்குது. ரொம்ப பகுதி குறைவாக இருக்கிறதுனால, அதாவது கடல் பகுதி எல்லை பகுதி குறைவாக இருக்கிறதுனால சிக்கல் நிறைந்ததாக இருக்குது. இந்த விஷயத்தில் நிரந்தர தீர்வு அல்லது இரண்டு, அதாவது இலங்கை தம் இங்கே இந்திய அரசாங்கம் தமிழ்நாட்டு எல்லைக்கும் இடையிலையும் ஒரு ஒரு நிரந்தர தீர்வை நோக்கி நகர்ந்தால் மட்டும்தான் அதுக்கு தீர்வு காண முடியுங்கிறது இருக்குது. ஏன்னா இன்றைக்கி வரையும் வந்து இலங்கை சிறைகளில் வந்து எண்பத்தி ஏழு மீனவர்கள் வந்து சிறை வைக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற தமிழக மீனவர்கள்.
தமிழக மீனவர்கள்
அது இல்லாமல் நூற்றி ஐம்பதுக்கு மேலே விசைப்படகுகள் அங்கே சிறை பிடிக்க பதிவு செய்யப்பட்டிருக்கு.
பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது.
இப்படியான நெருக்கடி தொடர்ந்து தமிழக மீனவர்களுக்கு இருந்துக்கிட்டு இருக்குங்கிறது தான். இதுக்கு ஒரு நிரந்தர தீர்வுங்கிறது இந்த சர்வதேச கடல் எல்லை குறித்த மறு விவாதங்களுக்கு கொண்டு போகணும் அப்படிங்கிற ஒரு தேவை இருக்குது அப்படிங்கிறத அதில் பார்க்கிறோம். தமிழக மீனவர்கள் மீது தொடர்ச்சியாக நடத்தப்படுகிற இந்த தாக்குதல்கள் இலங்கை இராணுவம் வந்து நிறுத்திக்கிட்டு இதில் ஒரு ஒரு அடுத்த கட்டத்துக்கு நகரணும் அப்படிங்கிறது தான்.
கண்டிப்பாக மீனவர்களுடைய துயரங்கள் தடுக்கப்பட வேண்டும்.
ஆமாம்,
நாங்கள் வந்து இந்த எம்ஜிஆர் காலகட்டத்திலே வந்து தரை மேல் பறக்க வைத்தான், தண்ணீரில் மிதக்க வைத்தாங்க மாதிரி இப்போ கண்ணீரில் மிதந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த சூழலுக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட வேண்டும்.
உண்மைதான்.
ஓகே, நம்ம ஒரு வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்ளலாம். தகைசால் தமிழர் விருது குமரி அனந்தன், இலக்கிய செல்வர் என்று அழைக்கப்படக்கூடிய குமரி அனந்தன் அவர்களுக்கு கிடைத்திருக்கிறது.
ஆமாம், ஆமாம்,
கடந்த காலங்களில் வந்து சங்கரையா அவர்களுக்கு கிடைத்திருக்கிறது, நல்லகண்ணு, திராவிட கழகத்தின் தலைவர் ஆசிரியர் வீரமணி அவங்களுக்கெல்லாம் கிடைத்திருக்கிறது.
ஆசிரியர். ஆமாம்,
அதுபோல் இதெல்லாம் இது இவங்க இந்த மூன்று பேருமே ஒரு இரண்டு பேர் வந்து இடதுசாரி இயக்கத்தைச் சேர்ந்தவர்கள், ஒருவர் பெரியார் இயக்கத்தினுடைய மூத்த தலைவர் அப்படிங்கிற அடிப்படையில் தேசிய இயக்கத்தைச் சேர்ந்த ஒரு மூத்த தலைவர் அப்படிங்கிற அடிப்படையில் குமரி அனந்தன் அவர்களுக்கு அளிக்கப்பட்டிருக்கிறது.
ஆமாம், நிச்சயமா நிச்சயமா
அவர் சுதந்திர போராட்ட காலகட்டத்திலிருந்து தொடர்ச்சியாக ஒரு தேசிய இந்திய தேசிய சிந்தனையோடு இயங்கக்கூடிய ஒருவர்,
இருந்தார். காந்தியவாதி, குறிப்பாக சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்கார், நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்திருக்கிறாரு,
காந்தியவாதி, tamil nadu காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக இருந்திருக்கிறார்.
இருந்திருக்கிறாரு. ஸோ அவர் கிட்டத்தட்ட ஒரு மூத்த தகைசால் தமிழங்கிற அடிப்படையில்
ஒரு நீண்ட அரசியல் அனுபவம் கொண்ட ஒருவர். மிகப்பெரிய குற்றச்சாட்டுகள் எதுவும் அவர் மீது கிடையாது.
கிடையாது.
அக்கா தமிழிசை சவுந்தரராஜனுடைய தந்தையும் கூட அப்படிங்கிற அடிப்படையில் ஆமாம் ஆமாம்
ஆமாம், நிச்சயமா. கொஞ்சம் அவங்க இடையில உடல்நலம் சரியில்லாமல் இருக்கிறாரு. ஸோ இந்த நேரத்தில் அவருக்கு செய்யப்படக்கூடிய ஒரு சிறப்பாக tamil nadu அரசினுடைய இதை.
நல்ல பேச்சாளர் கூட, அதனால தான் அவருக்கு இலக்கிய செல்வங்கிற பெயருமே இருந்தது.
ஆமாம்,
அவருக்கு நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். சரி, அதே மாதிரி நம்ம tamil nadu முதலமைச்சர், tamil nadu அரசுக்குமே கூட நம்ம ஒரு வாழ்த்தையும் பாராட்டுமே தெரிவிக்க வேண்டிய ஒரு அவசியம் இருக்கிறது.
ஆமாம்,
ஏன்னா தொடர்ச்சியாக கல்வி சார்ந்த பணிகளில் திமுக அரசுங்கிறது தொடர்ச்சியாக கவனம் செலுத்துகிறதுங்கிறத பார்க்குறோம்.
குறிப்பாக அரசு பள்ளிகளை மேம்படுத்துறது, அரசு பள்ளி மாணவர்கள் வந்து இந்த அப்ளீட் உயர்கல்விக்கு கொண்டு போகிறது, உயர்கல்வியுமே அதில் குறிப்பாக வந்து இதுவரையும் தமிழ்நாட்டு மாணவர்களும் பட்டியலின மாணவர்களும் ஒடுக்கப்பட்ட மாணவர்களும் போக முடியாத இடம் இருக்கலாம்.
ஆமாம்,
இப்போ ஐஐடியான தேர்வுகள், இப்போ ஜேஇயான தேர்வுகள், இது தொடர்பான புரிதலை உருவாக்கி அவங்கள அதை நோக்கி நகர்த்துறது இருக்கலாம். அந்த மாதிரியான வேலைகள் tamil nadu அரசு திராவிட மாடல் அரசு வந்த பிறகு தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது தான்.
இப்போ கூட ஒன்பதாம் தேதி அந்த தமிழ் புதல்வன் திட்டத்தை விரிவுபடுத்த போகிறாங்க. கோவையில் tamil nadu முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைக்கிறாரு.
ஆமாம்,
இப்போ இன்னொரு புதிய அறிவிப்பு என்னன்னா, வெளிநாட்டுக்கு படிக்கச் செல்லும் மாணவர்களுடைய முதல் பயணச் செலவை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையுமே அவர் சொல்லியிருக்கிறார்.
ஆமாம், உண்மைதான். இதெல்லாம் உண்மையிலே தம் அவருமே சொல்லியிருக்காரு என்னென்னா, அடுத்த பத்து ஆண்டுகளில் தமிழ்நாட்டினுடைய வரலாறு வேற ஒன்றா இருக்கும்.
ம்
அறிவியல் துறையில், விஞ்ஞானத்துறையிலெல்லாம் விஞ்ஞானி, அதாவது நிலவுக்கு போகிற விஞ்ஞானிகள் இதெல்லாமே தமிழ்நாட்டிலிருந்து உருவாகுவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு நம்பிக்கை தெரிவிக்கிற கருத்து தான் அவர் சொல்லியிருக்காரு. இந்த இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இப்போ டெவலப் பண்ணுறது அந்த விளைவுகளை எதிர்காலத்தில் வரும்.
அப்படியே அது எடப்பாடி ஆட்சியிலேயே விஞ்ஞானிகள் உருவானாங்களே, செல்லூர் ராஜாலாம் உருவானார். ஆமாம், ம்
அது மூடுறது என்ன சொல்கிறீங்க? இவங்க வந்து உண்மையான விஞ்ஞானிகளை உருவாக்குறதுக்கான உருவாக்குற திட்டம் இருக்குது.
உண்மையான விஞ்ஞானிகளை வந்து உருவாக்கணுங்கிற இருக்காங்க. அந்த வகையில் நம்ம நம்முடைய பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்வோம்.
ஆமாம்,
இங்கே இப்படியான ஒரு விஷயம்னா Gujarat Gujarat vibrant model, Gujarat model. அந்த குஜராத்தில் வந்து நீட்டில் ஒரு பொண்ணு வந்து எழுநூற்றி ஐந்து மார்க் மதிப்பெண் பெற்றிருக்காங்க. எழுநூற்றி இருபதுக்கு எழுபத்தி எழுநூற்றி ஐந்து மதிப்பெண் பெற்றிருக்காங்கன்னா எல்லாருமே பயங்கரமாக பாராட்டுங்க. சே, என்ன மாதிரியான பொண்ணுப்பா, எவ்வளோ பிரமாதம் படிச்சிருக்காங்கன்னா பார்த்தா ப்ளஸ் டூவில் ஃபெயில் அந்த பொண்ணு.
அந்த ப்ளஸ் டூவில் வந்து முதல், அதாவது என்னென்னா நீட் தேர்வுடைய ஸ்ட்ரக்சர் என்னென்னா, தேர்வு, அதாவது பொது தேர்வுக்கு முன்னாடியே தேர்வு வச்சிடுறாங்க.
ஆமாம், பொது தேர்வு வச்ச முடிஞ்ச பிறகு தான் ரிசல்ட் முன்னாடி வச்சுருவாங்க.
அப்போ ரிசல்ட் இப்போ என்னென்னா, அந்த பெண் வந்து டுவெல்த்து படிக்கும் பொழுதே க அது முழு நேரமும் வந்து நீட் பயிற்சிக்கு தான் போயிருக்கிறாங்க.
போயிருக்கிறாங்க வந்து.
ஸோ அப்போ நீட்டில் கவலைப்பட முப்பது மார்க்கே நம்ம தான் எடுத்துருக்காங்க.
ஏன்னா அந்த ஸ்கூலுமே அட்டண்டன்ஸை பற்றி பெருசாக கவலைப்பட மாட்டாங்களா வந்து.
அறிவியலில் முப்பது, முப்பத்தி மூணு இப்படி தான் எடுத்திருக்காங்க, ஃபெயிலு.
ம்
நீட் தேர்வு வந்த பிறகு திரும்ப அந்த மறுதேர்வு.
அவன் அந்த பொண்ணோட அப்பா ஒரு டாக்டரான்.
ஆமாம், இதில் கிட்டத்தட்ட என்னென்னா, இவங்க நீட் தேர்வு வந்து எந்த விதமான மோசடிகளுக்கும் வழிவகுக்காது அப்படின்னு வந்து பொதுவாக சொல்கிறாங்க.
ம்
ஆனால் மாணவர்கள் மத்தியில் இப்படியான ஒரு அவங்கள வந்து அவங்கள தன்னளவுலேயே ஏமாற்றிக்கிறதுங்கிற இடம் இருக்குல்ல, அது இதில் உருவாக்குதுங்கிறது தான் விஷயம். அடுத்த தேர்வுலையும் எழுதியிருக்காங்க, அவங்க அப்பவும் அவங்க முப்பது தான் எழுதியிருக்காங்க. அதனால் இந்த தேர்வு முறைங்கிறது தகுதியான மாணவர்களுக்கு வந்து அந்த டாக்டர் சீட்டு கிடைக்கிறது இல்லை, தகுதியானவர்கள் நுழைய முடியல இதில். ஆனால் பணம் இருக்குது, பொருளாதாரம் இருக்குது, அது நீட்டு கோச்சிங் சென்டர் போயிட்டு மார்க் எடுத்துடலாம் அப்படின்னா வசதியானவர்கள் அங்கே போய் சேர முடியும் அப்படிங்கிறதுக்கு. ஆனால் வசதியானவர்களும் கூட அந்த பொதுத்தேர்வு மா சிக்கல்களில் மாட்டிக்கிறாங்கங்கிறது நடைமுறை யதார்த்தமும் இதில் புரிஞ்சிக்கிற முடியுது.
அது அடிப்படையிலனா பள்ளிக்கல்விங்கிறது மிக முக்கியமான ஒரு விஷயம் அப்படிங்கிறது கல்வியாளர்கள் தொடர்ச்சியாக சொல்வது.
ஆமாம்
ஒரு உதாரணத்துக்கு நீட் அளவு கூட இப்போ இல்லை, இப்போ டென்த்து எக்ஸாம் பப்ளிக் எக்ஸாம் இருக்குதுன்னு வச்சுங்களேன், பல பள்ளிகள் என்ன பண்ணுவாங்கன்னா நைன்த்து பாடமே நடத்தாமல் டென்த்து பாடங்கள் நடத்த ஆரம்பிச்சுடுவாங்க.
ஆமாம், போயிடுவாங்க.
அதே மாதிரி ப்ளஸ் டூ எக்ஸாம் அப்போ ப்ளஸ் ஒன் நடத்தாமல் ப்ளஸ் டூ நடத்தாங்க.
ஆமாம்,
அதனால் அது அடிப்படையில் தவறான ஒன்று. ஏன்னா வந்து நைன்த்து டென்த்தில் இருக்கக்கூடிய பாடங்கள்ங்கிறது ஒரு கம்பைண்டாக இருக்கும், இதனுடைய தொடர்ச்சி தான் அதில் இருக்கும், ப்ளஸ் ஒன்னுடைய தொடர்ச்சி தான் ப்ளஸ் டூவில் இருக்கும்.
தொடர்ச்சி
அப்படி இருக்கக்கூடிய சொல்ல இதை வந்து படிக்காமல் நைன்த்தோ லெவன்த்தோ ஒழுங்காக படிக்காமல் டென்த்து டுவெல்த்து நல்ல மார்க் எடுத்துகிட்டு காலேஜ் போனாலுமே காலேஜினுடைய முதலாம் ஆண்டு இரண்டாம் ஆண்டில் வரக்கூடிய பாடங்கள் எல்லாமே இந்த அடிப்படை பாடங்கள் சார்ந்தது.
வந்துடுது.
அங்கே வந்து அந்த மாணவர்கள் ரொம்ப திணறுவாங்க அப்படிங்கிறது கல்வியாளர் சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு.
ஆமாம்
இன்னொன்று, இந்த நீட் தேர்வை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் இந்த கோச்சிங் சென்டரில் போய் தான் ட்ரைனிங் அடைந்து பயிற்சி பெற்று பாஸ் ஆகிறாங்க.
ஆமாம்,
இந்த மாணவியும் குஜராத் மாணவியும் அப்படி தான் பெற்றுக்கிறாங்க.
பண்ணுறாங்க.
அங்கே கோச்சிங் சென்டரை பொறுத்த வரைக்கும் என்னென்னா அவங்க வந்து பெரிய அறிவெல்லாம் வளர்க்குறது இல்லை, எப்படி நீங்கள் அட்டன் பண்ணீங்கன்னா எப்படி ஜெயிக்க முடியுங்கிற டெக்னிக் மட்டும்தான் அதில் கற்று தராங்க.
குறுக்கு வழியை கற்றுக் கொடுக்குறதுங்கிறது தான்.
இதை இந்த இந்த பொண்ணு பார்த்தோம்னா இந்த ஸ்கூலில் வந்து பார்த்தோம்னா ப்ளஸ் டூ இதில் ஃபிசிக்ஸு கெமிஸ்ட்ரி எல்லாத்துலேயுமே வந்து ஃபெயில் ஆகிருக்கிறாங்க.
ஆமாம்,
அவங்கள பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு சப்ஜெக்ட் இல்லையா, இந்த சப்ஜெக்டே நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டு வேறு சப்ஜெக்ட் எப்படி தந்திரமாக எழுதி பாஸ் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு டெக்னிக்கை மட்டும் கற்று தெரியாத தவிர அறிவை வளர்ப்பதற்கான ஒரு பயிற்சியை பயிற்சி முகங்களும் வளர்ப்பதில்லை.
அல்ல,
நீட் தேர்வுமே அறிவுக்கான ஒரு களமாக இல்லை.
அது அது ஒருவேளை இவங்க தகுதி தேர்வுன்றாங்க. இந்த தகுதியை வச்சுக்கிட்டு அவங்க டாக்டருக்கு போயிட்டு அந்த கோர்ஸை படிப்பாங்கன்னா அது பண்ண போகிறதும் கிடையாது.
ம்
இப்போ மருத்துவ படிப்பில் உள்ள அங்கே அடிப்படை பாடங்கள் நீட் தேர்வுக்கு கொண்டு வரப்படுமானா அது கிடையாது. இது வந்து ஒரு செக் வைக்கிற தேர்வாக தான் அவங்க வச்சுருக்காங்களே தவிர, ஃபார்மேட்டே வச்சுருக்காங்களே தவிர ப்ளஸ் டூ அறிவை சோதிக்கக்கூடிய தேர்வுன்றாங்க. இந்த தேர்வு வச்சுக்கிட்டே அங்கே போகணும் அப்படிங்கிறது இருக்குல்ல. இப்படி ஒரு கேள்வி தொடர்ந்து இருந்துகிட்டு இருக்குது. இது தொடர்பாக நீதிமன்றத்துக்கு போயும் வந்து ஒரு சரியான முடிவு எட்டப்படலைங்கிற நிலைமை தான் இருக்குது. ஸோ இந்த மாதிரியான குளறுபடிகளும்
நீதிமன்றங்களை என்னன்னா வந்து அவங்க எப்போ சரியாக பேசுகிறாங்க எப்போ தப்பாக பேசுகிறாங்கன்னு தெரியாது.
புரிஞ்சிக்க முடிய மாட்டேங்குது.
இப்போ இந்த அருந்ததியர் உள்ளிட ஒதுக்கீட்டை தொடர்பு பொறுத்த வரைக்குமே அருந்ததியருடைய உள்ளிட ஒதுக்கீட்டை அவர்கள் வந்து சரியின் தீர்ப்பு கொடுத்திருக்கிறார்கள்.
ஆமாம்,
உள்ளிட ஒதுக்கீடு சரி அப்படிங்கிற தீர்ப்பை. ஆனால் அதே நேரத்தில் அந்த தீர்ப்பில் இருக்கக்கூடிய ஒரு வில்லங்கமான விஷயம் என்னன்னா, எஸ்சி எஸ்டி பிரிவிலும் கிரிமிலேயரை கொண்டு வர வேண்டும் அப்படிங்கிற விஷயத்தை பேசியிருக்கிறார்கள்.
பாருங்க,
அது வந்து அரசியலமைப்பு சட்டத்துக்கும் இடஒதுக்கீடு இடஒதுக்கீடு சமூக நீதி தத்துவத்துக்கும் எதிரானது.
எதிரானது நிச்சயமா.
சாதி அடிப்படைகளையும் கல்வி ரீதியாக பின்தங்கியவர்கள் தான் இடஒதுக்கீடே தவிர பொருளாதாரம் என்கிற அளவுகள் இங்கே கொண்டு வரவே கூடாது. இந்த பிரபுதேவா பாட்டு ஒன்று இருக்குதுன்னா, ஓம் பானம் பானம் ஏன் பானம் பானம் ஓம் பானம் ஏன் பானம்ங்கிற மாதிரி இப்போ ஒரு டேட்டா வந்திருக்குது.
ஆமாம்,
என்னன்னா, ஜவஹர் சிர்கார் அப்படிங்கிற காங்கிரஸ் எம்பி, திரிணாமுல் காங்கிரஸ் எம்பி கேட்ட கேள்விக்கு மத்திய அரசு என்ன பதில் சொல்லியிருக்குது அப்படின்னு சொன்னால், கடந்த ஐந்தாண்டு பிஜேபி ஆட்சியில் வந்து வாராக்கடன்கள் தள்ளுபடி செய்து வந்து ஒம்பது புள்ளி தொண்ணூறு லட்சம் கோடி வாராக்கடன் வந்து பொதுத்துறை வங்கிகள், தனியார் வங்கிகள், வெளிநாட்டு வங்கிகள், ரத்த வங்கிகள் எல்லாம் சேர்த்து வந்து ரத்து பண்ணியிருக்கிறாங்க, கொடுத்துருக்குறாங்க.
பெரிய நிறுவனங்களுக்கு கொடுத்த கடனில் அதில் தான்.
அதெல்லாம் வந்து வரவே வராதுப்பா அப்படின்னு.
ஆமாம்
ஆனால் இன்னொரு பக்கம் இன்னொரு டேட்டா முந்தானத்து வெளியாயிடுச்சு வந்து என்னென்னா, இந்த மினிமம் பேலன்ஸ் இருக்கு இல்லையா, ஆயிரம் ரூபா ஐயாயிரம் ரூபா ஒவ்வொரு பேங்க்கும் ஒரு மாதிரி வச்சுருப்பாங்க.
ஆமாம்,
அந்த மினிமம் பேலன்ஸ் வைக்கலை அப்படிங்கிறதுக்காக வந்து அஞ்சு வருஷத்தில் எட்டாயிரம் கோடி ரூபா நம்மகிட்ட வந்து ஆட்டையை போட்டுருக்கு.
ஏற்கனவே வந்து வங்கி கணக்கு இல்லாத மக்களை வந்து வங்கி கணக்குள்ளே கொண்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு ஜன் தன் வங்கி கணக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதில் பல போலி இதெல்லாம் உருவாக்குனாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ஜன்தன் வங்கி கணக்கு ம்
அப்படி தான் கொண்டு வந்தாங்க. அதன் மூலமாக நாங்கள் வந்து கவர்மெண்ட்டோடைய மானிய தொகைகள்லாம் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்குறோம் அப்படின்ட்டு தான் தொடங்கினாங்க. இப்போ அந்த கணக்குலையுமே வந்து மினிமம் பேலன்ஸ் மெயின்டெனன்ஸ் இல்லை அப்படின்னு எடுக்கிறாங்க. அதாவது நீங்கள் இந்த பக்கம் ஆயிரம் ரூபா கொடு, நீங்கள் சொன்னது தான், ஏன் பணம் ஓன் பணம், நான் அப்படி ஒரு ஆயிரரூவா உனக்கு போடுவேன், அது திரும்ப மினிமம் பேலன்ஸ் இல்லைன்னு சொல்லிட்டு இப்படி எடுத்துக்குவேன் அப்படிங்கிற மாதிரி.
எடுத்துக்குவேன்.
அது நீங்கள் கவர்மெண்ட்லேருந்து போடுவீங்க, பேங்க் எடுத்துக்குவாங்க அப்படிங்கிறது தான். அதுக்கு நேரடியாகவே கொடுத்துட்டு போயிடலாமேங்கிறது இருக்குல்ல.
அதான் இங்கே எடுத்து அங்கே கொண்டு போய் கொடுத்து அந்த வா
இந்த எட்டாயிரத்தி ஐநூறு கோடி எங்கே போயிருக்குன்றீங்க? இந்த ஒம்பது லட்சம் கோடிக்குள்ளே தான் போயிருக்கோம்
ம் அதுக்குள்ளே போயிருக்கும். கடத்தேங்காய் எடுத்து வழிப்பிள்ளையாருக்கு உடைக்கிறது அப்படிங்கிற கதை இருக்கு இல்லையா?
அப்படிங்கிற மாதிரி தான். ஸோ அதனால் வந்து இங்கே குறைஞ்சபட்சம் வந்து வச்சுருக்க வேண்டிய காசை கூட வந்து பிடிங்க வந்து பெருநிறுவனங்களுக்கு கொடுத்து நீ சாப்பிட்றான்னு சொல்கிறது தான் இங்கே உள்ள வங்கித்துறை வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்கிறது தான் இந்த தகவல்கள் மூலம் நமக்கு தெரியுது.
வங்கித்துறைனா அதுக்கு பின்னாடி இருக்கிறது மத்திய அரசு தானே, ஒன்றிய அரசு தானே இது இருக்குது.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதனுடைய கொள்கை, நிதி கொள்கை என்பது அப்படியே தான் இருக்குது.
இதுவே nirmala sitharaman வந்து ரொம்ப கிளவராக வந்து சொல்லுவாங்க, ஏங்க ஒன்பது லட்சம் கோடி வராக்கடன் ஆயிட்டுன்னா அது வராக்கடன் கிடையாது, அது கணக்கில் எழுதி வச்சுருக்குறோம், அது என்னைக்கு வேணாலும் வருமாங்க சொல்லுவாங்க.
அதுக்கு ஒரு டெக்னிக்கலான ஒரு விளக்கம்லாம் சொல்லுவாங்க. வந்தது ஒத்தி வைத்திருக்கணும் அப்படின்வாங்க.
ஆக்சுவலாக வந்து என்னன்னா ஒத்தி வைத்திருக்கிறோங்கிறமாங்க.
ஆமாம்,
அதை என்னென்னா அந்த வராக்கடன் வந்து தள்ளுபடி கடனாக மாறலை, நாங்கள் என்னைக்கு வேணாலும் வசூல் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி கணக்கு சொல்லுவாங்க. அப்புறம் மூணு வருஷம் கழித்து அதை வாராக்கடனில் சேர்த்துட்டு கணக்கை மூடிடுவாங்கங்கிற மாதிரி தான். அது ரொம்ப வந்து கேள்வி கேட்குறவங்க வந்து கிளவராக அவங்க வந்து பதில் சொல்லுவாங்க இந்த மாதிரி விஷயங்களில். அந்த ஏற்கனவே வந்து இந்தியாவில் கிட்டத்தட்ட இருபது லட்சம் கோடிக்கு அதிகமாகவே வந்து வாராக்கடன் பெருநிறுவனங்கள் தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கு. இது எல்லாமே வரலை. ஏன்னா விஜய் மல்லையா ஆகட்டும் சரி, மெகுல் சோக்சி இந்த டீமெல்லாம் இருக்காங்க இல்லையா, இவங்க எல்லாமே பொதுத்துறை நிறுவனங்களில் வந்து வாராக்கடன் வச்சுட்டு தான் வெளிநாடுகளுக்கு தப்பி செஞ்சிருக்கு போயிருக்காங்கிறது தான் விஷயம். இவங்க தப்பி போன தப்பிச்சு போனது எல்லாமே பிஜேபி ஆட்சி காலத்தில் தான் அப்படிங்கிறது தான். ஸோ அப்போ என்னென்னா பெருநிறுவனங்கள் இந்த மாதிரி ஏமாற்றக்கூடிய நிறுவனங்களுக்கு வந்து அள்ளி அள்ளி சலுகைகள் கொடுக்கறது. சாதாரண ஒன்றுமே இல்லை, ஒரு ஆயிரம் ரூபாய் தான் அக்கௌண்ட்டில் வச்சுருக்கிறான் அப்படின்ட்டு அவன் பாக்கெட்டை பிடுங்கிறது அப்படிங்கிற ஒரு இன்னொரு தந்திரமான கொள்கையும் ஒன்றிய அரசு இந்த விஷயத்தில் செயல்படுத்திட்டு இருக்காங்க பார்க்க முடியுது.
இது பேர் தான் மோடிக்கா கேரண்டி.
ஆமாம், கேரண்டி
இன்று வந்து பல்வேறு விதமான விஷயங்களை அலசியிருக்கோம்.
எடுத்துருக்கோம்.
கேரளா, குஜராத்லேருந்து ஆரம்பித்து கடைசி நம்ம மினிமம் பேலன்ஸோடு வந்து நிப்பாட்டி இருக்கிறோம்.
tamil nadu முடிச்சிருக்கோம்.
பல்வேறு விதமான விஷயங்களை தொடர்ச்சியாக அலசி இருக்கிறோம். இந்த த- நாம் தொடர்ச்சியாக நாம் சொல்வது இதுதான். இந்த நிகழ்ச்சியில் வந்து தவறான கருத்துக்களோ அல்லது தகவல் பிழைகளோ அல்லது உங்களிடம் உங்களுக்கு மாற்று கருத்துக்கள் இருந்தாலும் கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட்டில் போடுங்க. அதை தாண்டி இந்த நிகழ்ச்சி என்பது உங்களுக்கு சுவாரஸ்யமாக இருக்கிறது, சமூகம் சார்ந்த பதிவுகளை மிக முக்கியமாக பதிவு செய்கிறது அப்படின்னு நினச்சதுன்னா இந்த நிகழ்ச்சியை இன்னும் பல ஆயிரம் பேருக்கும் லட்சம் பேருக்கும் கொண்டு செல்லுங்கள்.
இருக்கு.
அதனால் தொடர்ச்சியாக இந்த Modern Tamilnadu யூடியூப் சேனலோடும் சரி அல்லது இந்த நிகழ்ச்சியோடும் தொடர்பில் இருங்கள். அஹ் முச்சந்தி ஷோ, அந்த ஷோவை வந்து லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.
மீண்டும் ஒரு நிகழ்ச்சி சந்திப்போம். நன்றி.